வணக்கம் அன்பு நண்பர்களே. கடந்த அத்தியாயத்துல வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் திருத்ராஷ்டனுக்கு மகாரதர்களான 100 புதல்வர்களும் துச்சலை என்ற ஒரு மகளும் யுயுத்சு என்ற மற்றொரு மகனும் பிறந்தனர் என்று கூறி முடித்தார். கௌரவர்களின் பெயர்களும் துச்சலையின் திருமணமும். இதை கேட்ட ஜனமேஜயன் வைசம்பாயனரிடம், எங்கும் நிறைந்தவரே, திருத்ராஷ்டிரனின் புதல்வர்கள் 100 பேர் என்றீர்கள். அவர்களின் பெயர்களையும் அவர்களில் யார் மூத்தவர் யார் இளையவர் என்ற வரிசையில் எனக்கு முறையாக சொல்லுங்கள் என்றான். வைசம்பாயனர் சொல்லத் தொடங்கினார். மன்னா, அவர்களின் பெயர்களை வரிசையாக கூறுகிறேன் கேள். 1. முதன்மையானவன் துரியோதனன். இரண்டாவது வைசிய பெண்ணுக்கு பிறந்த யுயுத்சு. பிறகு துச்சாதனன், துச்சகன், துச்சலன், ஜலச்சந்திரன், சமன், சகன், விந்தன், அணுவிந்தன், துர்தர்ஷன், சுபாகு, துஷ்பிரபிரதர்சனன், துர்மர்சனன், துர்முகன், துஷ்கர்ணன், கர்ணன். இந்த கர்ணன் அங்கதேசத்து கர்ணன் அல்ல, திருத்தராஷ்டிரனின் மகன். விவிம்சதி, விகர்ணன், மற்றொரு ஜலச்சந்திரன் சுலோசனன், சித்திரன், உபசித்திரன், சித்ராட்சன், சாருசித்திரன், சராசனன், துர்மதன், துஷ்பிரகாகன், விவித்சு, விகடன், சமன், ஊர்ணநாபன், சுனாபன், நந்தன், உபநந்தகன், சேனாபதி, சுசேனன், குண்டோதரன், மகோதரன், சித்திரபாணன், சித்திரவர்மன், சுவர்மன், துர்விமோச்சனன், அயோபாகு, மகாபாகு, சித்ராங்கன், சித்திரகுண்டலன், பீமவேகன், பீமகர்மா, கணகாயு, திருடாயுதன், திருடவர்மன், திருடச்சத்ரன், சோமகீர்த்தி, அனூதரன், திருடச்சந்திரன், ஜராச்சந்திரன், சத்தியச்சந்திரன், சதஸ், சுவாக், உக்ரச்ரவஸ், அஸ்வசேனன், சேனானி, துரப்ராஜயன், அபராஜிதன், பண்டிதகன், விசாலாட்சன், துராவரன், திருடஹஸ்தன், சுகஸ்தன், வாதவேகன், சுவர்ச்சஸ், ஆதித்யகேது, பகுவாசி, நாகதத்தன், உக்ரயாயி, கவசி, நிசங்கி, பாசி, தண்டதாரன், தனுக்கிரகன், உக்ரன், பீமரதன், வீரன், வீரபாகு, அலோலுபன், அபயன், ரௌத்ரகர்மா, திருபரதன், அனாதிருஷ்யன், குண்டபேதி, விராவி, தீர்க்கலோச்சனன், தீர்க்கபாகு, மகாபாகு, வியூடோரு, கணகத்வஜன், குண்டாசி, விரஜஸ். இவர்கள் காந்தாரியின் 100 புதல்வர்கள். இவர்கள் 100 பேருக்கும் மேலாக 101வதாக பிறந்தவள் மகள் துச்சலை. முன்னரே கூறியபடி வைசிய பெண்ணுக்கு பிறந்த யுயுத்சுவும் திருத்தராஷ்டிரனின் மகனே.
மன்னா, நான் இப்போது கூறிய இந்த பெயர்களின் வரிசையே அவர்களின் பிறப்பு வரிசையாகும். இவர்கள் அனைவரும் அதிரதர்களாகவும் மாபெரும் சூரர்களாகவும் விளங்கினார்கள். அனைவரும் போர்க்கலையில் தேர்ந்த நிபுணர்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் அனைவரும் வேதங்களை நன்கு கற்றறிந்தவர்கள். ராஜதர்ம சாஸ்திரங்களிலும் சிறந்த அறிஞர்களாக இருந்தார்கள். அவர்கள் அனைவரும் பல்வேறு கலைகளில் தேர்ச்சி பெற்று தங்கள் கல்வியாலும் நற்குடி பிறப்பாலும் பிரகாசித்தனர். அரசனே, திருதராஷ்டிரன் தன் மகன்கள் அனைவருக்கும் தக்க பருவம் வந்தபோது அவர்களுக்கு பொருத்தமான மனைவியரை நன்கு ஆராய்ந்து விதிமுறைகளின்படி திருமணம் செய்து வைத்தான். பரத வம்சத்தவனே, தன் மகளான துச்சலையும் தக்க சமயத்தில் சுபலனின் மகனான சகுனியின் ஆலோசனையின் பேரில் சிந்து தேசத்து அரசான ஜெயத்ரதனுக்கு திருமணம் செய்து கொடுத்தான்.
கிந்தம முனிவரின் சாபம். ஜனமேஜயன் கேட்டான், பிரம்மத்தை அறிந்தவர்களில் சிறந்தவரே, திருதராஷ்டிரரின் புதல்வர்கள் ரிஷியின் வரத்தால் மனித சக்திக்கு அப்பாற்பட்ட முறையில் பிறந்த உன்னதமான கதையை கூறினீர்கள். அவர்களின் பெயர்களையும் வரிசையாக கேட்டறிந்தேன். இப்போது பாண்டவர்களின் பிறப்பை பற்றி கூறுங்கள். அவன் தொடர்ந்தான், பிரம்ம ரிஷியே, பாண்டவர்கள் அனைவரும் மகாத்மாக்கள் என்றும் தேவர்களின் அரசனான இந்திரனுக்கு நிகரான பராக்கிரமம் உடையவர்கள் என்றும் அவர்கள் தேவர்களின் அம்சமாகவே அவதரித்தவர்கள் என்றும் தேவர்களின் அவதாரப் பகுதியிலேயே நீங்கள் கூறியுள்ளீர்கள். ஆதலால் வைசம்பாயனரே, மனித சக்திக்கு அப்பாற்பட்ட செயல்களை உடைய அந்த மாவீரர்களின் பிறப்பு ரகசியம் முழுவதையும் நான் விரிவாக கேட்க விரும்புகிறேன், கூறுங்கள். வைசம்பாயனர் சொல்லத் தொடங்கினார். மன்னா, பாண்டவர்களின் பிறப்பைப் பற்றி அறியும் முன் அதற்கு காரணமான ஒரு துயரச் சம்பவத்தை நீ அறிய வேண்டும். அரசனான பாண்டு அஸ்தினாபுரத்தை விட்டு தன் மனைவியருடன் காட்டில் வசித்து வந்தான் அல்லவா? ஒரு நாள் கொடிய விலங்குகள் வசிக்கும் ஒரு பெரிய காட்டில் அவன் வேட்டையாடிக் கொண்டிருந்தான். அப்போது மான்களின் கூட்டத் தலைவன் ஒன்று ஒரு பெண் மானுடன் புணர்ச்சியில் ஈடுபட்டிருந்ததைக் கண்டான். வேட்டை வெறியிலிருந்த பாண்டு சற்றும் யோசிக்கவில்லை. பொன் இறகுகள் பூட்டிய கூர்மையான விரைந்து செல்லும் 5 அம்புகளை எடுத்து அந்த ஆண் மானையும் அந்த பெண் மானையும் ஒரே நேரத்தில் வீழ்த்தினான். அம்புகள் பாய்ந்த மறுகணம் அந்த ஆண்மான் மனித குரலில் பேசத் தொடங்கியது. மன்னா, அந்த மானின் உருவத்தில் இருந்தது ஒரு ரிஷியின் புதல்வன். மகா தேஜஸ்வியும் தவச்செல்வனும் தேஜஸ்வியுமான அவர் தன் மனைவியுடன் மான் உருவத்தில் கூடி மகிழ்ந்திருந்தார். அம்புகளால் துளைக்கப்பட்ட அவர் அந்த கணமே பூமியில் விழுந்து கலங்கிய இந்திரியங்களுடன் வேதனையில் புலம்பினார். மான் உருவிலிருந்த ரிஷி கூறினார், ஓ பாண்டுவே, காமத்தாலும் கோபத்தாலும் புத்தி மழுங்கடிக்கப்பட்ட பாவிகள் கூட இத்தகைய கொடிய செயல்களை செய்ய தயங்குவார்கள். அறிவானது விதியை வெல்வதில்லை, விதியே அறிவை விழுங்குகிறது. விதியால் உனக்கு அழிவு வரவிருக்கும் போது உன் அறிவால் அதை தடுக்க முடியவில்லை. பரதனே, எப்போதுமே தர்மாத்மாக்கள் நிறைந்த ஒரு முதன்மையான குலத்தில் பிறந்தவன் நீ.
அப்படியிருக்க காமத்தாலும் பேராசையாலும் பீடிக்கப்பட்டு உன் புத்தி எப்படி இவ்வாறு தடுமாறியது?
அதற்கு பாண்டு திகைப்புடன் பதிலளித்தான். முனிவரே, அரசர்களுக்கு சத்ருக்களை கொல்வதில் என்ன நெறி உள்ளதோ அதுவே மான்களை கொல்வதிலும் கூறப்பட்டுள்ளது. வேட்டையாடுவது அரசனின் தர்மம். அறியாமையால் நீ என்னை இகழ்வது தகாது. வஞ்சனையோ சூழ்ச்சியோ இன்றி மான்களை கொல்வது அரசர்களுக்கு அனுமதிக்கப்பட்ட தர்மமே. அதை அறிந்த நீர் ஏன் என்னை பழிக்கிறீர்? மகாமுனிவர் அகஸ்தியர் கூட பெரிய யாகம் செய்து கொண்டிருந்தபோது வேட்டையாடி காட்டு மான்களை தேவதைகளுக்கு பலி கொடுத்திருக்கிறார். சான்றுகளால் அங்கீகரிக்கப்பட்ட தர்மத்தை செய்யும் எங்களை நீர் ஏன் இகழ்கிறீர்? அதற்கு அந்த மான் மீண்டும் பதிலளித்தது. அரசனே, நான் நீ மான்களைக் கொல்வதை என் சொந்த காரணத்திற்காக இகழவில்லை. ஆனால் ஒரு உயிர் புணர்ச்சியில் ஈடுபட்டிருக்கும்போது அதை கொல்லக்கூடாது என்ற தர்மத்தை நீ அறியவில்லையா? என் புணர்ச்சிக்காகவாவது நீ சற்று இரக்கம் காட்டி பொறுத்திருந்திருக்க வேண்டும். எல்லா உயிர்களுக்கும் இன்பம் தரும் நேரத்திலும், எல்லா உயிர்களும் விரும்பும் இந்த இனிய சமயத்திலும் காட்டில் புணர்ச்சியில் ஈடுபட்டிருக்கும் ஒரு மானை அறிவும் சாஸ்திர ஞானமும் உள்ள எவன்தான் கொல்வான்? அறம், பொருள், இன்பம், வீடு என்ற புருஷார்த்தங்களின் பலனான இந்த இன்பத்தை நீ வீணடித்து விட்டாய். கௌரவனே, பௌரவர்களின் வம்சத்தில் பிறந்த உனக்கு இந்த செயல் தகுதியானது அல்ல. நீ செய்தது மிகவும் கொடிய செயல். இது உலகத்தால் பழிக்கத்தக்கது, ஸ்வர்க்கத்தை கொடுக்காதது, புகழை கெடுப்பது, அதர்மமானது. தேவர்களுக்கு ஒப்பான நீ சாஸ்திரம், தர்மம், அர்த்தம் அனைத்தையும் அறிந்தவன். பெண் இன்பங்களின் நுட்பங்களை உணர்ந்த நீ இத்தகைய பாதகத்தை செய்யலாமா? மன்னா, கிழங்குகளையும் பழங்களையும் மட்டும் உண்டு அமைதியில் நாட்டம் கொண்டு மான் வேடத்தில் காட்டில் வசிக்கும் ஒரு முனிவன் நான். எந்த தவறும் செய்யாத என்னை கொன்று நீ என்ன பயனை அடைந்தாய்? நான் கிந்தமன் என்ற பெயருடைய தவத்தால் ஒப்பில்லாத முனிவன் ஆவேன். மனிதர்கள் முன் புணர்ச்சியை வெட்கப்பட்டு என் மனைவியுடன் மான் உருவன் கொண்டு இந்த காட்டில் மான்களுடன் திரிந்தேன். நீ என்னை முனிவன் என்று அறியாமல் கொன்றதால் உனக்கு பிரம்மஹத்தி தோஷம் வராது. ஆனால் மூடனே, நீ என்னை கொன்றதால் சந்தேகமின்றி நீயும் இதே போன்ற பலனையே அடைவாய். நீயும் காமத்தால் மதிமயங்கி உன் பிரியமான மனைவியுடன் எப்போது சேர முற்படுகிறாயோ அந்த கணமே இதே நிலையில் என்னைப் போலவே நீயும் யமலோகம் செல்வாய். இதுவே என் சாபம். உன் இறுதி காலத்தில் நீ எந்த பெண்ணுடன் சேரும்போது இறக்கிறாயோ, அறிவாளிகளில் சிறந்தவனே, அந்த பெண்ணே உன் மீது கொண்ட பக்தியால் உன்னை பின்தொடர்ந்து, அதாவது உடன்கட்டையேறி வருவாள். இன்பத்தில் இருந்த நான் உன்னால் இப்போது துக்கத்தை அடைந்தேனோ, அவ்வாறே நீயும் இன்பத்தை நாடும்போது உனக்கு துக்கம் வந்து சேரும்.
வைசம்பாயனர் தொடர்ந்தார். ஜனமேஜயனே, இவ்வாறு கூறி சொல்லுணா துயரத்திலிருந்த அந்த மான் தன் உயிரை நீத்தார். நடந்ததைக் கண்ட பாண்டு ஒரு கணத்தில் பேரிடியால் தாக்கப்பட்டது போல எல்லையற்ற சோகத்தால் பீடிக்கப்பட்டான்.
பாண்டுவின் துறவரமும் வனவாசமும். வைசம்பாயனர் தொடர்ந்தார். தன் உறவினருக்குச் செய்வது போல அந்த மான் உருவில் இறந்த முனிவருக்குச் செய்ய வேண்டிய இறுதிச் சடங்குகளை பாண்டு செய்து முடித்தான். அதன் பிறகு தன் மனைவியரான குந்தி மற்றும் மாத்ரியுடன் அமர்ந்து சோகத்தாலும் குற்ற உணர்ச்சியாலும் பீடிக்கப்பட்டு மனம் வருந்தி புலம்பத் தொடங்கினான். ஐயோ, எவ்வளவு நல்ல குலத்தில் பிறந்திருந்தாலும் தன்னடக்கம் இல்லாதவர்களும் காம வலையால் மதிமயங்கியவர்களுமான மனிதர்கள் தங்கள் சொந்தச் செயல்களாலேயே இத்தகைய கொடிய கதியை அடைகிறார்களே. என் தந்தை விசித்திரவீரியன் எப்போதும் தர்மாத்மாவாக இருந்தும் காமவயப்பட்டவராக இருந்ததாலேயே இளமையிலேயே மரணத்தை அடைந்தார் என்று கேள்விப்பட்டுள்ளோம். காமவயப்பட்ட அந்த அரசனின் மனைவியிடம் பகவான் வியாசரே என்னை பிறப்பித்தார். அத்தகைய குலத்தில் பிறந்த எனக்கும் தீய வழியில் சென்றதாலும் தேவர்களால் கைவிடப்பட்டதாலும் இன்று வேட்டையாடுதலில் இந்த இழிவான கொடிய புத்தி உண்டாகிவிட்டதே. இனிமேலும் இந்த உலக பந்தம் வேண்டாம். பந்தமே பெரிய துன்பம். எனவே நான் மோட்சத்தையே என் வழியாக தீர்மானிக்கிறேன். நான் சந்நியாசம் மேற்கொள்கிறேன். என் ஆத்மாவை மிகுந்த தவத்தில் ஈடுபடுத்தப் போகிறேன். தன் முடிவை விவரித்த பாண்டு ஒரு சந்நியாசியின் வாழ்க்கையை விவரிக்கத் தொடங்கினான். நான் தனியனாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மரத்தின் அடியில் தங்கி தலையை மழித்த முனிவனாக இந்த பூமியில் திரிவேன். புழுதியால் மூடப்பட்டவனாய் பாழடைந்த இல்லங்களிலோ மரங்களின் அடியிலோ வசிப்பேன். எல்லா விருப்பு வெறுப்புகளையும் துறப்பேன். துயரமோ மகிழ்ச்சியோ அடையமாட்டேன். பழிச்சொல்லையும் புகழ்ச்சியையும் சமமாக கருதுவேன். ஆசையற்று இருமைகளைக் கடந்து பற்றற்று வாழ்வேன். ஒரு கையை கோடாரியால் வெட்டினாலும் மறு கையில் சந்தனம் பூசினாலும் இருவருக்கும் தீங்கையோ நன்மையையோ நினைய மாட்டேன். வாழ்வையோ மரணத்தையோ விரும்பவோ வெறுக்கவோ மாட்டேன். எல்லா பாவங்களிலிருந்தும் விடுபட்டு வாயுவைப் போல எதற்கும் கட்டுப்படாமல் அச்சமற்ற வழியில் இந்த உடலை தாங்கிக் கொண்டிருப்பேன். ஆற்றலற்ற இழிவான ஒருவன் செல்லும் நாயின் வாழ்க்கையை நான் வாழமாட்டேன். மதிக்கப்பட்டாலும் மதிக்கப்படாவிட்டாலும் காமவயப்பட்டு இழிந்த வாழ்வை நாடுபவன் நாயின் வழியில் நடப்பவனாவான். இவ்வாறு கூறி பெருமூச்சு விட்ட அந்த அரசன் தன் மனைவியரான குந்தியையும் மாத்ரியையும் பார்த்து பேசினான். நீங்கள் இருவரும் அஸ்தினாபுரத்திற்கு திரும்புங்கள். அங்கு சென்று என் தாய் அம்பாலிகா, விதுரர், அரசர் திருதராஷ்டிரர், பிதாமகர், பீஷ்மர், அரசி சத்யவதி, புரோகிதர்கள் மற்றும் அந்தணர்கள் மற்றும் நகரப் பெரியோர்களிடம் என்று பாண்டு வனத்திற்கு துறவியாக சென்றுவிட்டான் என்று சொல்லுங்கள். வனவாசத்தில் உறுதியான மனமுடைய தன் கணவனின் வார்த்தைகளைக் கேட்ட குந்தியும் மாத்ரியும் ஒரு சேர அவனுக்கு பதிலளித்தனர். பரத சிரேஷ்டரே, கிருகஸ்த ஆசிரமத்தைத் தவிர வானப்பிரஸ்தம் போன்ற வேறு ஆசிரமங்களும் உள்ளன.
தர்ம மனைவிகளான எங்களையும் உங்களுடன் அழைத்துச் செல்லுங்கள். நாங்கள் உங்களுடன் சேர்ந்து கடும் தவம் இயற்றுவோம். அவ்வாறு செய்தால் நாம் மூவரும் சேர்ந்தே ஸ்வர்க்கத்தை அடைவோம் என்பதில் ஐயமில்லை. நாங்கள் எங்கள் இந்திரியங்களை அடக்கி காம சுகங்களை துறந்து உங்களையே புகலிடமாகக் கொண்டு பெரும் தவம் செய்வோம். மக்களின் தலைவரே, மகா அறிஞரே, நீர் எங்களை மட்டும் இங்கே கைவிடுவீராயின் நாங்கள் இருவரும் இன்றே எங்கள் உயிரை விடுவோம். இதில் எவ்வித ஐயமும் இல்லை. தன் மனைவிகளின் உறுதியையும் தர்ம சிந்தனையையும் கண்ட பாண்டு மனம் மாறினான். சந்நியாசம் என்ற தன் கடுமையான முடிவை மாற்றிக்கொண்டு வானப்பிரஸ்தம் என்ற நெறியை ஏற்க சம்மதித்தான். அவன் அவர்களிடம், தர்மத்துடன் கூடிய இந்த தீர்மானத்தை நீங்கள் எடுத்ததால் நானும் என் தந்தையின் அழிவற்ற வானப்பிரஸ்த நெறியை பின்பற்றுகிறேன். கிராமிய சுகங்களை துறந்து மரவுரி தரித்து கிழங்குகளையும் பழங்களையும் உண்டு பெரிய காட்டில் தவம் செய்வோம். இருவேளைகளும் அக்னி ஹோமம் செய்து நீராடி உடல் மெலிந்து ஜடைமுடி தரித்து குளிர்காற்று வெயில் பசி தாகம் என அனைத்தையும் சகித்து இந்த உடலை தவத்தால் உலரச் செய்வோம். பித்ருக்களையும் தேவர்களையும் காட்டுப் பொருட்களால் திருப்தி செய்வோம். இந்த உடலின் முடிவு வரை காட்டில் வாழ்வதற்கான கடுமையான சாஸ்திர விதிகளை பின்பற்றி வாழ்வோம். இவ்வாறு தன் மனைவியரிடம் கூறிய பின்னர் கௌரவ வம்சத்து அரசனான பாண்டு தன்னிடம் இருந்த சூடாமணி, அட்டிகைகள், தோள்வளைகள், குண்டலங்கள், விலையுயர்ந்த ஆடைகள், தன் மனைவியரின் ஆபரணங்கள் என அனைத்தையும் அங்கிருந்த அந்தணர்களுக்கு தானமாக வழங்கினான். பிறகு தன் பணிவிடைக்காரர்களை அழைத்து அவர்களிடம், பாண்டு துறவியாகிவிட்டான் என்று அஸ்தினாபுரத்திற்குச் செல்லுங்கள். பொருள், காமம், சுகம், ரதி என அனைத்தையும் துறந்துவிட்டு குருக்களில் சிறந்த அவன் தன் மனைவிகளுடன் வனவாசத்திற்கு புறப்பட்டு விட்டான் என்றும் அறிவியுங்கள். அந்த பரதசிம்மத்தின் கருணை மிகுந்த வார்த்தைகளை கேட்ட அந்த பணியாளர்கள் ஹாஹா என்று கதறி பயங்கரமாக துயர குரல் எழுப்பினர். வெம்மையான கண்ணீரை சொரிந்தவாறே அந்த மாமன்னனை அங்கேயே விட்டு பிரிய மனமில்லாமல் பிரிந்து அந்த செய்தியுடன் விரைவாக அஸ்தினாபுரம் திரும்பினர். பெரிய காட்டில் நடந்த அனைத்தையும் அவர்கள் உள்ளது உள்ளபடியே கூறியதைக் கேட்டு மனிதர்களில் சிறந்தவனான திருதராஷ்டிரன் தன் தம்பி பாண்டுவை நினைத்து மிகவும் துயரப்பட்டான். இங்கே கௌரவ வம்சத்து ராஜகுமாரனான பாண்டு முழு துறவியாகி கிழங்குகளையும் பழங்களையும் உண்பவனாகி தன் இரு மனைவிகளுடன் அந்த காட்டை விட்டு புறப்பட்டார். அவர்கள் முதலில் நாகசபை என்ற மலைக்குச் சென்றனர். அங்கிருந்து சித்திரரதம் என்ற வனத்தையும் வாரிசேனம் என்ற மலையையும் கடந்து இமயமலையையும் தாண்டி கந்தமாதன மலைக்குச் சென்றனர். மகாபூதங்களாலும் சித்தர்களாலும் பெரும் முனிவர்களாலும் பாதுகாக்கப்பட்டவனாக அந்த அரசன் பாண்டு தன் மனைவியுடன் பல சமமான மற்றும் கரடுமுரடான நிலங்களில் வசித்தார். மகாராஜனே, இறுதியாக அவன் இந்திரத்யும்னன் என்ற ஏரியை அடைந்து ஹம்சக்கூடம் என்ற மலையையும் கடந்து 100 சிகரங்கள் கொண்ட மலையில் ஒரு உண்மையான தாபசனாக அமர்ந்து தன் தவ வாழ்க்கையை தொடங்கினார்.